பாட்டாளி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். என் பெயர் கவிஞர் செஞ்சி சின்னசாமி. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கண்ணகி புகழ் பாடும் பூம்புகார் நகரில் மருத்துவர் ஐயாவின் மாநில மகளிர் மாநாடு. அதை பற்றி இதோ ஒரு பிரசார பாடல். சோழன் ஆண்ட பூம்புகார் நகரில் மாநில மகளிர் மாநாடு. சோழன் ஆண்ட பூம்புகார் நகரில் மாநில மகளிர் மாநாடு. கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த காவிரிப்பூம்பட்டினத்தில் மாநாடு. கற்புக்கரசி கண்ணகி வாழ்ந்த காவிரிப்பூம்பட்டினத்தில் மாநாடு. சிலப்பதிகாரம் நமக்கு தந்த பூம்புகார் மண்ணில் மாநாடு. சிலப்பதிகாரம் நமக்கு தந்த பூம்புகார் மண்ணில் மாநாடு. பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயாவின் மாநில மகளிர் மாநாடு. பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயாவின் மாநில மகளிர் மாநாடு. சமூக நீதி காவலர் ஐயாவின் சரித்திரம் படைக்கும் மாநாடு. சமூக நீதி காவலர் ஐயாவின் சரித்திரம் படைக்கும் மாநாடு. இது சரித்திரம் படைக்கும் மாநாடு. இது வன்னியர் மகளிர் மாநாடு. நாளை நிலைத்திடும் ஐயாவின் வரலாறு. இது வன்னியர் மகளிர் மாநாடு. நாளை நிலைத்திடும் ஐயாவின் வரலாறு. தொடரட்டும் வெற்றிகள் பல நூறு. நம் ஐயாவை வெல்வது இனி யாரு? தொடரட்டும் வெற்றிகள் பல நூறு. நம் ஐயாவை வெல்வது இனி யாரு? புறப்படு தன்மான உணர்வோடு நீ பகைவரை விரட்டிடு துணிவோடு. புறப்படு தன்மான உணர்வோடு நீ பகைவரை விரட்டிடு துணிவோடு. குடும்பமாய் வந்திடு அன்போடு. நாளை பாமக ஆட்சி என்று தினம் பாடு. குடும்பமாய் வந்திடு அன்போடு. நாளை பாமக ஆட்சி என்று தினம் பாடு. நாளை பாமக ஆட்சி என்று தினம் பாடு. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் மாநாடு. இது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் மாநாடு. இடஒதுக்கீடு எல்லோருக்கும் கிடைத்திட மருத்துவர் ஐயாவின் மாநாடு. இடஒதுக்கீடு எல்லோருக்கும் கிடைத்திட மருத்துவர் ஐயாவின் மாநாடு. யாருக்கும் நாங்கள் சளைத்தவர் அல்ல என்பதை சொல்லும் மாநாடு. யாருக்கும் நாங்கள் சளைத்தவர் அல்ல என்பதை சொல்லும் மாநாடு. இருபத்தாறிலே பாமக வென்றிட மருத்துவர் ஐயாவின் மாநாடு. இருபத்தாறிலே பாமக வென்றிட மருத்துவர் ஐயாவின் மாநாடு. இது மருத்துவர் ஐயாவின் மாநாடு.
பூம்புகார் மாநாடு வெற்றியாகட்டும், பூம்புகார் மாநாடு வெற்றியாகட்டும், ஐயாவின் பெருமைகளை உலகம் பேசட்டும். பூம்புகார் மாநாடு வெற்றியாகட்டும், ஐயாவின் பெருமைகளை உலகம் பேசட்டும். ஊருதோறும் பாமக கொடி பறக்கட்டும், ஊருதோறும் பாமக கொடி பறக்கட்டும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி மலரட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி மலரட்டும். பாட்டாளி சொந்தங்களுக்கு கவிஞர் செஞ்சி சின்னசாமி நன்றி கலந்த வணக்கம்.